நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் சமூக ஊடக நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டு கூப்பிட்டதுக்கு காரணம் இந்த மழையில் நம்மளுடைய மாநகர பகுதியில் ஏற்பட்ட பிரச்சனையை பற்றி அறிந்தும் அறியாத போல நடிக்கிறார்கள் மாநகராட்சி நிர்வாகம். குறிப்பாக ஆளுங்கட்சியினர். எதிர்கட்சி MLA இருக்கிறதுனால எதிர்கட்சி MLAக்கு சொல்கிற வேலையை யாரும் செய்யக்கூடாது, அந்த அம்மா மோட்ரு கேட்டால் கொடுக்கக்கூடாது, அந்த அம்மா லாரி கேட்டால் கொடுக்கக்கூடாது, இந்த அம்மா சொல்கிற வேலை யாரும் செய்யக்கூடாதுன்ற மாதிரி உத்தரவு போட்டு ஒரு பணியும் நடைபெறலை அப்படின்றத தெரிவிக்கிறது அந்த கூட்டம். மட்டும் இல்லாமல் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லிட்டு நாங்களே எவ்வளவோ சொன்னோம், முன்னக்கூட்டியே எல்லா கால்வாயும் தூர்வாருங்கன்னு சொன்னோம், தூர்வாரப்படலை. நம்ம நகரப்பகுதியில் இருக்கிற லூர்தம்மாள்புரம், செல்வநாயகபுரம், பிரைன் நகர், பாத்திமா நகர், இன்னும் ஒரு பம்ப் ஹவுஸ் இருக்குல்லண்ணே, வெற்றிவேல்புரம், இந்த பம்ப் ஹவுஸ்லலாம் போன மழைக்கு அதில் இருக்கிற பம்புகள் தண்ணியாக எடுக்கலை, வெளியேற்ற முடியல. அந்த மாதிரி ஒரு பவர் ரொம்ப வெறும் 6 குதிரை திறன் 6 ஹார்ஸ் பவர் உள்ள மோட்டர் தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பவர்ஃபுல் ஆக்கணும், அங்கே 20 ஆக்குங்க சார்னு அவ்வளோ சொல்லியும் இன்னும் அதே 6 ஹார்ஸ் பவர் தான் இருக்குது. மழை வரவும் உடனே ஒரு குழியை தோன்றாங்க, வேற ஒரு மோட்டர் வைக்கிறாங்க, முடியவும் தூக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் பம்ப் ரூமை ஸ்ட்ரென்தன் பண்ணவே இல்லை. நான் 5 வருஷமாக பம்ப் ரூமை சார் பெர்மனண்ட்டாக 20 HP வச்சுட்டோன்னா மழை பெய்ய பெய்ய தண்ணி வெளியேறிட்டே இருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உடனடியாக அந்த மழை நேரமாக இருந்தேன்னா உடனடியாக 24 மணி நேரம் அந்த மோட்ரு ஓட்டணும். எந்த பம்ப் ரூம்லேயும் ஓட்டுறதே இல்லை. முந்தா நாள் இருந்து தான், நேற்று இருந்தால் நைட் டியூட்டி போட்டிருக்காங்க. முழிச்சு உட்காந்துட்டு ஆள் அந்த பம்ப் ரூம் ஓட்டுறாங்க. இல்லைன்னா பம்ப் ரூமை கண்டினியூஸாக ஓட்டுறதே இல்லை. நம்மளுடைய பகுதியில் அங்காங்கே ஒரு பள்ளமான பகுதி இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த பகுதி தேர்ந்தெடுத்து நம்ம பம்ப் ரூம் கட்டியிருக்கோம். அது செல்வநாயகபுரம் பம்ப் ரூமாக இருந்தாலும் சரி, Lourdammal pump room, Bryant Nagar pump room, Vetrivel pump room, இவ்வளவுமே கடந்த முறை நான் ஆட்சி அமைச்சராக இருக்கும்போதும் இப்போ MLA இருக்கும்போது கட்டின பம்ப் ரூம் தான். ஆனால் இந்த பம்ப் ரூம்களில் மோட்ரு பவர் காண மாட்டேங்க, அதை சரி பண்ணலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அவல நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் மழைக்கு முன்னாலே ஜார்ஜ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்குது, ஹைவேஸ் கல்வெட்டு. பாதாள சாக்கடை பைப்பை உள்ளே போட்டிருக்காங்க. இவங்களுக்கு அண்ணனுக்கு ஒரு சேர் எடுத்து போட்டு தம்பிக்கு பாதாள சாக்கடை பைப்பை உள்ளே போட்டிருக்காங்க. அப்போ எப்படி கான் தண்ணி உள்ளே வடியும்? ஸோ பைப்பை போட்டு அந்த கல்வெட்டு முள்ளா மூடிச்சு. இல்லை மழைக்கு முன்னாலே நாங்கள் டெம்பரரியாக ஒரு கல்வெட்டு போட்டு நாங்களே உட்காந்து தோண்டி போட்டுட்டோம்.
அதே மாதிரி மட்டக்கடையில் ஒரு கல்வெட்டு ஃபுல்லாக பிளாக் ஆகி ஜாம் ஆகி இருந்தது, அதையும் எடுத்து கிளியர் பண்ணி சரி பண்ணிட்டோம் அந்த ஏரியாவுக்கும். அதே மாதிரி பூவல்ராயபுரம் தெருவில் உள்ள கல்வெட்டும் ஃபுல்லாக மண்மூடி இருந்தது, எல்லாம் உடச்சிட்டு எடுத்து பத்திரிக்காரங்களுக்கு தெரியும், அதையும் கிளியர் பண்ணியிருக்கோம். அன்னத்தாய் கல்யாண மண்டபத்துக்கு முன்னால் உள்ள கல்வெட்டு ஃபுல்லாக தோண்டி எடுத்து குழாய் போட்டு ஃபுல்லாக அந்த சேனல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கோம். ஓடை வரைக்கும் அந்த பூவல்ராயபுரம் இதை க்ளீன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி 4 கல்வெட்டு ஏற்கனவே சரி பண்ணிட்டோம். இன்னும் ஒரு கல்வெட்டு இன்னும் கல்வெட்டில் தண்ணி போகல, ரோட்டு மேலே சாக்கடை ஓடிட்டு இருக்கு. சரி பண்ண முன்னே இப்போ 4 நாளாக மழை நீர்னால எங்களால் சரி பண்ண முடியல. அதே மாதிரி என்ன சத்தம் கேட்குது தம்பி? இது யாரு?